காவேரியுடைய நிலைமையை பத்தி வீட்டுல போய் பேசுறாங்க ராகினி பசுபதி கிட்ட. பசுபதி இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா இது மட்டும் அவளுக்கு பத்தாதுமா, அவ இன்னும் அனுபவிக்கணும், அவ குடும்பமே கதறணும், இங்க காவேரியுடைய வாழ்க்கையை நினைச்சு கதறி துடிக்கணும், அதை நான் பார்த்து சந்தோஷப்படணுமா, அப்பதாம்மா எனக்கு ரொம்ப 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 நிம்மதியா இருக்கும்னு சொல்றாங்க. அப்பா அதெல்லாம் சீக்கிரமாவே நடக்கும்பா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சு வந்து ஒப்படைச்சிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் இந்த வெண்ணிலா வச்சு நான் என்னெல்லாம் கேம் விளையாட போறேன்றதை மட்டும் பாருங்கன்னு இங்க காவேரியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க ராகினியும் அவ பசுபதி கிட்ட. பசுபதி சொல்றாங்க, இங்க பாருமா, உன் லைஃபும் எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த வெண்ணிலா வந்து அவளுக்கு எல்லாம் ஞாபகம் வந்து திரும்ப விஜய் கூட சேரணும், விஜய் கல்யாணம் பண்ணிக்கணும் நினைக்கலாம், இங்க காவேரியை வீட்டை விட்டு துரத்தலாம். ஆனா இங்க அந்த இடத்துக்கு யாருமே வரக்கூடாது. இங்க விஜயும் சரி காவேரியும் சரி ஒண்ணு சேரக்கூடாது. காவேரி இருந்த இடத்துல இங்க வெண்ணிலாவும் இருக்கக்கூடாதுமான்னு சொல்லும் போதும், அது எப்படிப்பா வெண்ணிலாவை நான் எப்படி திரும்ப இந்த வீட்டுல இருந்து விரட்ட முடியும்னு சொல்லும் போது, வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்ததே நாம தானே, அந்த வெண்ணிலாவை எங்க வைக்கிறதுன்றதை பத்தி நம்ம யோசிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. பசுபதி பேசினதுக்கு பிறகு ராகினி அங்கிருந்து கிளம்பி தன்னுடைய வீட்டுக்கும் வந்துடுறாங்க. பசுபதி வீட்டுல இருந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், என்ன பண்ணி நம்ம பொண்ணு அந்த வீட்டுக்கு மகாராணி இல்லைன்னு இங்க காவேரி வாயாலேயே சொல்ல வச்ச அந்த விஜயையும் காவேரியும் சும்மா விடக்கூடாது. அந்த வீடு சொத்து இது எல்லாமே நம்ம பொண்ணு பேருக்கு வந்தாகணும்னு தன்னுடைய மனைவிட்டு சொல்லிட்டு இருக்க, ஏங்க ஊர்ல நமக்கு இல்லாத சொத்தா நிலமா வீடா, இதையெல்லாம் தாண்டி அந்த வீடு சொத்து இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னு சொல்லிங்க கேட்கவும் செய்யறாங்க. இங்க பாரு, இது மான பிரச்சனை, எனக்கு இருக்கிற சொத்து வேற, என் பொண்ணு வாழ போற இருக்கிற இடத்துல அதுவும் மாப்பிள்ளைக்கு இருக்கிற சொத்து வேற. ஒண்ணுமே இல்லாத பையனை பிடிச்சி என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு ஊர்ல 4 பேர் என்னை பத்தி தப்பா பேசிடக்கூடாது. முக்கியமா இந்த விஜயோட சொத்து நிலம் வீடு எல்லாமே இங்க அஜய் பேருக்கு வந்தே ஆகணும். அஜய்க்குன்னு அந்த தனி சொத்து இருந்தாதான் ஊர்ல எனக்கும் மரியாதை கிடைக்கும். நான் சொத்து கொடுத்து பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் என்ன தவறா பேசுவாங்க. அந்த நிலைமைக்கு நான் போகவும் விரும்ப மாட்டேன். முக்கியமா இந்த விஜய், காவேரி, வெண்ணிலா இவங்க 3 பேர் கதையை முடிச்சாதான் என் பொண்ணுக்கு அது எல்லாம் கிடைக்கும்னா கண்டிப்பா அதை நான் செய்யவும் துணிவேன். ஏற்கனவே என்னை பத்தி உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல, எத்தனை பேர்கிட்ட அடிச்சு பிடுங்கி நான் இடத்த வாங்கியிருக்கேன்னு. அப்படி இருக்கப்போ இந்த விஜய்கிட்டேருந்து வாங்குறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. விஜய்கிட்டேருந்து ஒரு கையெழுத்து மட்டும் கிடைச்சா போதும், மொத்தமா ஆட்டமே க்ளோஸ் அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். பொண்ணுக்காக நீங்க தான் கொலை பண்ண கூட தயங்க மாட்டீங்களே, நான் சொல்லி நீங்க என்னத்தை கேட்க போறீங்கன்னு எங்க ராகினியோடைய அம்மா பேசிட்டு உள்ளேயும் போயிடுறாங்க. பசுபதி யோசனையிலே இருக்காங்க. அடுத்த நாள் எங்க அஜயை ஃபோன் பண்ணி அன்பரசையும் ஃபோன் பண்ணி தனியா ஒரு இடத்துல மீட் பண்ணணும்னு சொல்லி பேசவும் செய்யறாங்க. இங்க பாருங்க, ஆரம்பத்துல நீங்க என்கிட்ட பொய் சொல்லிதான் இந்த கல்யாணத்தையே நடத்துனீங்க. நானும் என் பொண்ணு ஆசைப்பட்டா அப்படின்றதையும் தாண்டி அங்க காவேரியை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அவளும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா. ஆனா என்ன இருந்தாலும் கடைசி வரைக்கும் வாழ்க்கைங்கிறது ஒருத்தன் கூட தானே. திரும்ப என் பொண்ணை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவும் முடியாது. அஜய் கூட தான் பிடிச்சோ பிடிக்கலனாலும் கடைசி வரைக்கும் வாழ்ந்தாகணும். அதனால நான் சொல்றதை நீங்க கேட்டுதாகணும்னு பசுபதி சொல்றாரு. அப்படி பசுபதி என்னதான் சொல்ல வராருன்னு எங்க அஜய் அன்பரசு 2 பேருமே கேக்குறாங்க.
எனக்கு தேவை அங்க விஜயோட ஒரே ஒரு கையெழுத்து. அந்த ஒரே கையெழுத்துல சொத்து முழுக்க உங்க பையன் அஜய் பேருக்கு வரப்போகுது. எனக்கு இருக்கிற சொத்தை உங்க பையனுக்கு கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை. ஆனா அஜய்க்குன்னு தனியா அவங்க பிறந்த வீட்டுல அப்ப சம்பாதிச்ச சொத்துன்னு சொல்லி இருக்கணும்ல. நீங்க ஒண்ணுமே சம்பாதிக்கல, சரி அதெல்லாம் கிடக்குது. ஆனா ஊர்ல இருக்கவங்களுக்கு மத்தியில நான் மரியாதை குறைவா இல்லாம நல்லபடியா இருக்கணும்னா எனக்கு அது நடந்தே தீரணும். அதை உங்க கையில ஒப்படைக்கிறேன். அந்த விஜய் கிட்ட இருந்து ஒரே ஒரு கையெழுத்தை மட்டும் நீங்க வாங்கிடுங்க. அப்புறம் மொத்தமா 3 பேரையும் ஒரே இடத்துல க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அஜய், இதெல்லாம் நடக்குமா, இதனால நம்ம சிக்க மாட்டோமான்னு சொல்லும்போது, அட என்ன மாப்பிள்ள நீங்க எனக்கு மருமகனா இருந்துகிட்டு இதுக்கெல்லாம் பயப்படுறீங்க? நான் நினைச்சதை சாதிச்சு முடிக்கிற ஆளு. எனக்கு தெரியாத எந்த விஷயமும் நடக்க போறதில்ல. முக்கியமா நேரடியா போய் அவங்கள கத்தியால குத்தி கொலை பண்ணவா போறோம், ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்ணிட வேண்டியதான்னு சொல்லி இங்க பசுபதியும் சொல்றாங்க. இதை கேட்ட எங்க அஜயும், சரிங்க மாமா ஒரு கையெழுத்து தானே, அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க அஜய் என்ன பண்றாங்க, நிறைய ஃபைல்ஸ்ல ஒரு பேப்பரை வச்சு எங்க விஜய் கிட்ட அவசரமா சைன் வாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் நீங்களும் ஆஃபீஸ் வரதில்ல, இங்க காவேரி அண்ணியும் ஆஃபீஸ் வரதில்ல, 2 பேருமே எங்க பிரச்சனைகளால சரி நான் அதை பத்தி பேச விரும்பல. ஆனா ஆஃபீஸ்ல மீட்டிங் போயிட்டு இருக்கு, இதை சைன் பண்ணி இந்த ஃபைலை உடனே அனுப்பணும், நீங்க கொஞ்சம் சைன் பண்ணி தாங்கன்னு எங்க ஃபைலை கொண்டு நீட்டிட்டு இருக்கேன். தாத்தாவும் சொல்றாங்க, சைன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ வெண்ணிலாவை கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்றாங்க. நான் காவேரி இன்னைக்கு கூட நான் ஆஃபீஸ் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லும்போது, சரி தாத்தா இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் சீக்கிரமா போட்டிருக்காங்க, சீக்கிரம் போனா உடனே பார்த்துட்டு வந்துடலாம், நான் போய் டாக்டரை மீட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சைன் போட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அப்பாடா ஒரு வழியா இங்க சைன் பண்ணியாச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இங்க அஜய் வந்து ராகினி கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும். மாமா இந்த விஷயத்த முடிச்சுட்டு ராகினி கிட்ட சொன்னா சந்தோஷப்படுவார்னு சொல்லிட்டு இருந்தாரு. சரி நம்ம ராகினியை போய் பார்த்து இந்த விஷயத்த சொல்லுவோம்னு நினைச்சிட்டு ஓடுறாங்க. ராகினி வீட்டுல இல்ல. தாத்தா ராகினி எங்கன்னு சொல்லி கேட்க, எங்கன்னு நான் கவனிக்கலப்பான்னு சொல்லி இங்க தாத்தா போயிடுறாங்க. ஃபோன் பண்ணி பாப்போம்னு சொல்லி இங்க ஃபோன் பண்ணா ஃபோன் போக மாட்டுது, ஃபோன் அட்டன் பண்ணவும் மாட்றாங்க. என்னாச்சுன்னு தெரியல. சரி ராகினி இங்க தான் அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்கணும், இல்ல பக்கத்துல எங்கேயாவது போயிருக்கணும். அவ என்னைக்கு என்கிட்ட விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கா, சரி வந்ததும் அவகிட்ட இந்த விஷயத்த சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பசுபதிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்ல பசுபதி இதை கேட்டு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. பரவாயில்ல மாப்பிள்ள, சொன்ன விஷயத்த டக்குன்னு முடிச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, அந்த சொத்து நிலம் வீடுன்னு எல்லாமே உங்களுக்கு தான், இதுக்கப்புறம் நீங்க எதை பத்தியும் யோசிக்க வேணாம், ஆட்டம் க்ளோஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்க போனை கட் பண்ணிடுறாங்க. என்ன பண்ண போறான்னு தெரியலையே, இவர் வேற அவங்க 3 பேரையும் ஒன்னா முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க காவேரியும் வீட்டுல இருந்துகிட்டு இருக்கா. அதுவும் இல்லாம எங்க விஜயும் வெண்ணிலாவும் வேற அவங்க ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு ஒண்ணுமே புரியலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இங்க விஜயோட ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணிட்டாலே போதும், விஜய் வெண்ணிலாவை மொத்தமா முடிச்சிட்டாலே எங்க காவேரி மேல பழிய போட்டு ஒண்ணு காவேரியை உள்ளத்தள்ள வசதியா இருக்கும், காவேரியை உயிரோட விற்க வச்சு அவளை அணு அணுவா சித்திரவதை பண்ணி சாகடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இங்க என்ன பண்றாங்க, பசுபதி பேசாம இங்க காரை ஆக்சிடென்ட் பண்ணிட வேண்டியதான், அந்த ஆக்சிடென்ட்ல இங்க யாருக்காவது ஏதாவது ஒன்று ஆணிக்க ஆகணும் அப்படின்னு இங்க ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கேற்றது போல இங்க வெண்ணிலாவை கூட்டிட்டு விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்க நேரம் ஆப்போசிட்ல ஒரு லாரியை விட்டு அவங்கள மொத்தமா முடிச்சு விட்டுட்டு பழியை தூக்கி காவேரி மேல போட்டுருங்க. காவேரி அதுக்கப்புறம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில குறுக்க வந்த வெண்ணிலாவை எப்படியாவது கொல்லணும்னு நினைச்சுதான் காவேரி இந்த வேலையை பார்த்திருக்கான்னு சொல்லி இந்த கேஸ்ல இருந்து நம்ம ஈஸியா தப்பிச்சிடலாம், அதுக்கப்புறம் நீ எதுக்கும் கவலைப்படாத, கொஞ்ச நாளையில யார் மூலமாவது உன்னை வெளியில எடுக்க வைக்கிறேன்னு இங்க வந்து பசுபதியும் சொல்லிடுறாங்க. அதுக்கேத்தது போலதான் அந்த லாரி ஓட்டுறவரும் இங்க நேரா இங்க வெண்ணிலா விஜய் போயிட்டு இருக்கேன் அந்த லாரியில வந்து இடிச்சிடுறாங்க. இடிச்சதுக்கு பிறகு பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுது. இந்த ஆக்சிடென்ட்ல வந்துட்டு அடிபடுறது வெண்ணிலாவுக்கு லேசான காயம், எங்க விஜய்க்கும் காயத்தோட வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க. கொஞ்ச நேரத்துல அங்கேருந்து ஃபோன் வருது தாத்தாவுக்கு. தாத்தா இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறது மட்டும் இல்லாம காவேரிக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு எல்லாரும் பதறி அடிச்சு அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்க. ஏன் அஜய்க்குமே இந்த விஷயம் வந்து கண்டிப்பா மாமா தான் பண்ணிருப்பாருன்னு தெரியும். ஆனா இந்த ராகினி என்ன காணுமேனு வீட்டுல இருக்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி எல்லாருமே எங்க ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப ஆவேசமா ஓடியும் போறாங்க. அங்க போய் பார்த்தா ஹாஸ்பிட்டல்ல வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னா இங்க வெண்ணிலாவும் விஜயும் தான். என்னப்பா ஆச்சு, உங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகலையேன்னு சொல்லி கேட்க, என்னன்னு தெரியல தாத்தா, நேரா வந்து மோதிட்டாங்க தாத்தா அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க. ஏன்பா என்னாச்சு, யார் என்னன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லி கேட்க, ஏதோ போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க சொன்ன விஷயம் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொல்றாங்க. காவேரி தான் இப்படி பண்ண சொன்னான்னு சொல்றாங்க தாத்தான்னு சொல்லும்போது, கண்டிப்பா காவேரி இப்படி பண்ணிருப்பான்னு நினைக்கிறியாப்பா நீங்க வந்து அங்க தாத்தா விஜய்கிட்ட கேக்குறாங்க. கண்டிப்பா இல்ல தாத்தா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத வந்து எங்க விஜய் சொல்றாங்க. காவேரி கிட்ட இதை பத்தி பேச வேணாம்னு சொல்லும்போது காவேரி வெண்ணிலா பக்கத்துல போய் நின்னுட்டு இருக்காங்க. காவேரியை பாக்குறாங்க. காவேரி ஓடி வந்து எங்க விஜயை கட்டி பிடிச்சு அழுகவும் செய்யறாங்க. இதையெல்லாம் பார்த்து வெண்ணிலாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. வெண்ணிலாவும் பக்கத்துல வராங்க. காவேரி வந்து விஜய் அணைச்சிட்டு நிக்கிறத பார்த்ததும் அவங்களுக்கு ஒரு டென்ஷனாக பக்கத்துல வந்து நிக்க இங்க காவேரி டக்குன்னு அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி போய் நிக்கவும் செய்யறாங்க. அப்பதான் என்னப்பா வேற யாரு உள்ள இருக்கா, அம்மா அவன் வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லும்போது தாத்தா ராகினிக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, ராகினியா அப்படின்னு அதிர்ச்சியாக, என்னென்ன சொல்றீங்க, ராகினி எப்படி உங்க கூட வந்தான்னு சொல்லி கேட்க, நாங்க போகும்போது எங்க கூட கார்ல ஏறி வம்படியா உட்காந்துக்கிட்டா, சொன்ன சொல்ல கேட்க கூட இல்லை, நானும் வரேன், நானும் வந்து வெண்ணிலாவோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், நான் தானே ஆசிரமத்தில இது கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி இங்க அவ பண்ண பிரச்சனையில தான் இப்படி ஆயிடுச்சு. அவளை கூட்டிட்டு போற வழியிலேயே இங்க வெண்ணிலாவுக்கு இவளை ஞாபகப்படுத்துறேன்னு சொல்லி டென்ஷன் பண்ணிட்டே இருந்தா. அந்த டென்ஷன்ல எதிர்த்தாப்புல வந்த லாரியையும் நான் கவனிக்காம விட்டுட்டேன், அதான் ஆக்சிடென்ட்டும் ஆயிடுச்சு தாத்தா அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்ல இங்க ராயை எட்டி பாக்குறாங்க காவேரி. அங்க ரொம்ப ஆக்சிடென்ட் ஆனதுனால பிளட் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, இங்க பிளட் வந்துட்டு அவங்களுக்கு அவசரமா தேவைப்படுதுன்னு சொல்லவும் செய்யறாங்க.
இங்க காவேரியும் பாக்குறாங்க. இந்த விஷயத்த அஜய் ஃபோன் பண்ணி அங்க பசுபதிக்கு சொல்ல பசுபதி ஓடோடி இங்க வந்து பார்க்கவும் செய்றாங்க. ஐயோ ராகினிமா, உனக்கு என்னம்மா ஆச்சு? நான் சொன்ன சொல்ல கேட்காம நீ ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சிடற, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட சொல்லலாம்னு இருப்பேன். இப்ப எதுக்காக நீ வெண்ணிலா கூட போன? இந்த விஜயையும் வெண்ணிலாவையும் போட்டு தள்ள நான் ஆள் அனுப்புனா கடைசியில நீ வந்து அதுல சிக்கிக்கிட்டியமான்னு சொல்லும்போது இந்த விஷயத்தை கேட்டு அங்க சுத்தி இருக்கவங்க எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. தான் வாயிலேருந்து உண்மை வந்துடுச்சுன்றத இங்க ஒத்துக்கவும் செஞ்சுறாரு பசுபதி. என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி எங்க காலில் விழுந்து கதறாங்க. அதுக்கிடையில எங்க காவேரி போய் பிளட் கொடுத்துட்டும் வராங்க. இங்க உங்க பொண்ணோட உயிரை காப்பாத்தினதே யாரை கொலை பண்ணி இங்க யார் மேல பழிய போடணும்னு நினைச்சீங்களோ அந்த காவேரி தான் இப்போ உங்க பொண்ணு ராகினியோட உயிரை காப்பாத்திருக்கான்னு சொல்லும்போது எங்க பசுபதி காவேரியோட காலில் விழுந்து கதறி அழுகவும் செய்ய காவேரி எதுவுமே பேசாம பாத்துட்டே நிக்க இங்க உடனே கிளம்பி நின்னு சொல்றாரு, என்னை மன்னிச்சிருமா, நான் வந்து உன் உயிரை நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் பழி வாங்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ செஞ்சேன். இங்க விஜய் வெண்ணிலாவை கொலை பண்ணி அந்த பழியை தூக்கி உன் மேல போட்டு உன்னை அணு அணுவா சித்திரவதை பண்ணணும்னு நான் நினைச்சேன். ஆனா கடைசியில நான் என்னதான் உன் குடும்பத்துக்கு பாவம் பண்ணியிருந்தாலும் என்னால உன் அப்பாவே உன்னை விட்டு போயிருந்தாலும் இப்போ என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிக்காம என் பொண்ணோட உயிரை நீ எனக்கு திருப்பி கொடுத்துருக்க, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமானு சொல்லி எங்க கண்கலங்கவும் செய்யறாங்க பசுபதி. இப்பனாலும் புரிஞ்சுக்கோங்க, ஆபத்து காலத்துல உதவுறது நம்ம சுத்தி இருக்கவங்க மட்டும்தான். முக்கியமா நீங்க யாரை எதிரியா நினைச்சீங்களோ, யாருக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அந்த பொண்ணுதான் இப்போ உங்க பொண்ணோட உயிரை காப்பாத்திருக்கான்னு சொல்லி இங்க தாத்தாவும் சொல்றாங்க. விஜய் வந்து பசுபதியோட சட்டையை பிடிச்சு ரொம்ப கேள்வி கேட்கவும் செய்ய, உன்னால மட்டும் எனக்கோ இல்ல வெண்ணிலாவுக்கோ ஏதாவது ஆயிருந்துச்சு நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன்னு சொல்லும் போது காவேரி இன்னும் மனசுடைஞ்சு நிக்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு எதுவும் ஒண்ணுனாலும் இவரால அதை தாங்கிக்கவே முடியலேன்னு நினைச்சு மனசுடைஞ்சு நிக்கிற காவேரியை பார்த்து காவேரி பக்கத்துல போற எங்க விஜய், எனக்கு ஒண்ணும் ஆகாது காவேரி, நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழத்தான் போறோம். இந்த ஆளு திருந்தனானோ திருந்தலையோ, ஆனா இவனுடைய நடிப்பெல்லாம் நம்பி ஏமாந்துராத, உன்னை கடைசி வரைக்கும் பத்திரமா பாத்துக்க வேண்டிய பொறுப்பு அது என்கிட்ட தான் இருக்கு, நான் உன்னை நல்லபடியா கவனிச்சுப்பேன் அப்படின்னு இங்க காவேரிக்கு வாக்கு கொடுத்து கையை பிடிச்சு இருக்க பிடிச்சிட்டு நிற்கவும் செய்றாங்க. அதுக்கிடையில ராகினி கண்முழிக்க ராகினி எல்லாரையும் பார்க்கணும்னு சொல்ல உள்ள போற அப்ப பசுபதி விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் ராகினி சொல்றாங்க, இல்லப்பா நான் எப்படியாவது இங்க வெண்ணிலாவுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு அவளுக்கு மாற்று மருந்து கொடுத்து ஏதாவது செய்ய முடியுமான்னு டாக்டரை பார்த்து பணத்தை கொடுத்து பேசலாம் தப்பா நானும் கிளம்புனேன்னு சொல்ல, அட என்னம்மா நீ போறதுக்கு முன்னாடி எப்போதும் என்கிட்ட ஏதாவது சொல்லுவேன், இன்னைக்கு ஏமா நீ சொல்லாம கிளம்பி போன, இப்ப பாரு எல்லார்கிட்டையும் வசமா சிக்கியாச்சு, அது மட்டுமா உனக்கு இப்ப உயிரை காப்பாத்தினதே இந்த காவேரி தான், அவதான் உனக்கு பிளட் கொடுத்து உன் உயிரை காப்பாத்திருக்கான்னு சொல்லும்போது என்னப்பா சொல்றீங்க காவேரியா அப்படின்னு இங்க ராகினி திகைச்சு போய் பார்க்க அப்பதான் காவேரி உள்ள வராங்க. உள்ள வர காவேரியை பார்த்துட்டு ராகினி கொஞ்சம் கண்கலங்கவும் செய்யறாங்க. ஏன்னா சரியான நேரத்துல தன்னுடைய உயிரை காப்பாத்திருக்கா. ஏன்னா எத்தனையோ தடவை அவளை காயப்படுத்திருக்கேன், இப்ப கூட அவ வாழ்க்கையில பெரிய புயலே கிளப்பியிருக்க, ஆனா அதையெல்லாம் கண்டுக்காம இங்க என்னுடைய உயிரை காப்பாத்தின இந்த காவேரி நினைச்சு ரொம்ப கண்கலங்கி நிக்க இங்க பாரு ராகினி, நீ நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் திருந்துவன் தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீ இதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. என்னுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தணும்னு நினைச்சேன். அது எப்படி இருந்தாலும் ஒரு நாள் நடக்க போற விஷயம் தானே. அதனால நான் அதை பத்தி கவலைப்பட போறதும் கிடையாது. இங்க வெண்ணிலா கூட தான் அவர் வாழணும்னு ஆசைப்பட்டாலும் அதை நான் தடுக்க போறதும் கிடையாது. நீ என்ன நினைச்சு உன் வாழ்க்கையை அழிச்சுக்காத. உன் வாழ்க்கையை அஜய் கூட சந்தோஷமா வாழ்றதுக்கு மட்டும் பாரு. நான் உன்னை ஒரு நாளும் எதிரியா பார்த்ததில்ல, பார்க்கவும் மாட்டேன்னு சொல்லி காவேரி வெளியில போக காவேரியை பார்த்தபடியே இங்க கண்கலங்கி படுத்திருக்காங்க ராகினி. ரொம்பவும் அது அவங்களுக்கு ஒரு மன உறுத்தலாகவும் இருக்க செய்தும் பசுபதியும் எங்க காவேரியை பார்த்துட்டு இருக்க வெளியில போற காவேரி எங்க விஜய்கிட்ட சொல்றாங்க, நீங்க என்னதான் இருந்தாலும் என் மனசு திருப்திக்காக பேசுற விஷயத்த என்னால ஏத்துக்க முடியாது விஜய். இப்ப வரைக்கும் இங்க வெண்ணிலா தான் எல்லாமேன்ற மாதிரி நீங்க நடந்துக்கிறது அது பக்கத்துல இருக்க எனக்கு எவ்வளவு காயத்தை ஏற்படுத்தும், கஷ்டத்தை ஏற்படுத்தணும் நீங்க புரிஞ்சுக்கவே இல்லைல்ல. இங்க நிவின் கூட நான் பேசினா மட்டும் உங்களுக்கு எவ்வளவு காயமாகுது, எவ்வளவு கஷ்டப்படுது. இப்போ உங்க இடத்துல நான் இருந்து இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சா அது உங்களை எவ்வளவு காயப்படுத்தும். ஆனா நான் நினைப்பேன் இது விஜயோட மனசை காயப்படுத்துமோ நினைச்சு நான் யோசிப்பேன். ஆனா உங்களுக்கு அந்த யோசனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி எங்க காவேரி பேச வேண்டிய எல்லாத்தையும் பேசிட்டு கொஞ்சம் கண்கலங்கியபடி அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகவும் செய்ய இங்க விஜய் வந்து காவேரிய ரொம்ப பாவமாவும் அதே நேரம் கவலையோடையும் பார்த்துட்டே இருக்க பின்னாடியே ஓடவும் செய்யறாங்க. காவேரி, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு. உன்னை காயப்படுத்துறதுக்காக செய்யல, அப்படி செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிருமா. நான் தான் இப்படி ஏதாவது அவசரத்துல ஏதாவது செஞ்சு வச்சிருவேன், என்ன மன்னிச்சிருமான்னு சொல்லி இங்க பின்னாடியே ஓடவும் செய்யறாங்க விஜய்.